இலக்குகள் அத்தியாயம் ஒன்று பகுதி ஆறு. கொழுந்து விட்டெரியும் ஆசையை வளர்த்து கொள்ளுங்கள். இலக்குகளை அடைவதற்கு ஆரம்ப நிலை ஆசைதான். உங்கள் இலக்குகளை உண்மையிலேயே நீங்கள் அடைய வேண்டும் என்றால் உங்கள் இலக்குகளை பற்றிய கொழுந்து விட்டெரியும் ஆசையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். உங்களது ஆசை போதுமான அளவு தீவிரமானதால் தீவிரமானால்தான் அதை அடைவதற்கான பாதையில் குறுக்கிடும் தடைகளை வெல்வதற்கான சக்தியும் உள்மன ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல செய்தி என்னவென்றால் நீண்ட காலமாக உறுதியாக நீங்கள் எதை விரும்பினாலும் அதை நீங்கள் இறுதியில் அடையலாம் என்பதே. மிகச்சிறந்த எண்ணெய் வியாபாரியும் கோடீஸ்வரருமான கோடீஸ்வரருமான கோடீஸ்வரும் கோடீஸ்வரருமான எச் எல் ஹண்டிடம் அவரது வெற்றியின் ரகசியம் என்ன என்று கேட்கப்பட்டது. வெற்றிக்கு தேவை இரண்டு இரண்டே இரண்டு விஷயங்கள்தான் என்று அவர் பதில் கூறினார். முதலாவது, உங்களுக்கு என்ன தேவை என்று மிகச் சரியாக உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். பெரும்பாலானவர்கள் இந்த முடிவை எடுப்பது இல்லை. இரண்டாவதாக, அதை அடைய நீங்கள் செலுத்த வேண்டிய விலையை நிர்ணயித்து அதை தொடர்ந்து செலுத்த வேண்டும். வெற்றி என்பது காப்பிக்கடையை போன்றது. வாழ்க்கை உணவு விடுதியில் வாழ்க்கை உணவு விடுதியில் நீங்கள் முழு உணவையும் உண்டு முடித்த பிறகு அதற்கான விலையை செலுத்துவீர்கள். ஆனால் பஃபே அல்லது காஃபி கடையில் உணவை நீங்கள் உண்ணத் தொடங்கும் முன்பே அதற்கான விலையை செலுத்திவிட்டு நீங்களே பரிமாறிக்கொள்ள வேண்டும். வெற்றியை அனுபவித்த பிறகு அதற்கான விலையை தரலாம் என்று பலர் தவறாக கருதுகிறார்கள். வாழ்க்கை அடுப்பின் முன்னே அமர்ந்து கொண்டு முதலில் நெருப்பை தா, பிறகு நான் விறகை போடுகிறேன் என்கிறார்கள். ஊக்க பயிற்சியாளரான சிக் சாக்லர் ஒருமுறை கூறினார், வெற்றிக்கான தானியங்கி படிகள் வேலை செய்வதில்லை, ஆனால் படிக்கட்டுகள் உங்களுக்காக எப்போதும் காத்திருக்கின்றன. அரிஸ்டாட்டில் கூறிய இன்னொரு முக்கிய தகவல், மனித முயற்சிகளின் இறுதி லட்சியம் தனிப்பட்ட சந்தோஷத்தை அடைவதுதான். நீங்கள் எதை செய்தாலும் ஏதோ ஒரு வழியில் உங்கள் சந்தோஷத்தை அதிகரிக்கவே அது செய்யப்படுகிறது என்று அவர் கூறினார். சந்தோஷத்தை அடைவதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம் அல்லது கிடைக்காமல் போகலாம். ஆனால் சந்தோஷம்தான் இறுதியில் இறுதி லட்சியம்.
சந்தோஷத்தின் சாவி. இலக்குகளை நிர்ணயிப்பது, ஒவ்வொரு நாளும் அதை நோக்கி பாடுபடுவது, இறுதியாக அவற்றை அடைவதுதான் வாழ்வில் சந்தோஷத்திற்கான சாவியாகும். இலக்குகளை நோக்கி உங்கள் முதல் அடியை எடுத்து வைப்பதற்கு முன்பே உங்கள் இலக்குகளை பற்றி நினைப்பதே கூட உங்களை சந்தோஷப்படுத்தும் அளவிற்கு இலக்குகளை நிர்ணயிப்பது சக்தி வாய்ந்ததாகும். உங்கள் முழு சக்தியையும் திறந்து விடுவித்து வெளிப்படுத்த இனி உங்கள் வாழ்நாள் முழுவதும் தினமும் இலக்கை நிர்ணயித்து அதை அடையும் பழக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். லேசர் கதிர்களைப் போல் உங்களுக்கு கூர்மையான கவனம் வேண்டும். உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை பற்றியே எப்போதும் நினைத்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்க வேண்டும். உங்களுக்கு முக்கியமான இலக்குகளை நோக்கி தவறு செய்யாமல் பறந்து செல்லும் புறா அல்லது ஏவுகணையைப் போல ஓர் இலக்கை நாடும் உயிரினமாக மாற இந்த வினாடியே நீங்கள் உறுதி பூண வேண்டும். உங்களுக்கு உண்மையிலேயே தேவையானவற்றை அடைய தொடர்ந்து பாடுபட்டு உழைத்து அடைவதைத் தவிர நீண்டகால சந்தோஷமான ஆரோக்கியமான செழுமையான வாழ்வை அடைவதற்கு வேறு சிறந்த உத்தரவாதம் இல்லை. உங்கள் தனிப்பட்ட தொழில் ரீதியான வெற்றியை அடைவதற்கான முழு சக்தியையும் வெளிப்படுத்த தெளிவான இலக்குகள் உதவுகின்றன உதவுகின்றன. எந்த ஒரு தடையையும் தகர்த்தெறிந்து உங்கள் எதிர்கால சாதனையை எல்லையற்றதாக்க இலக்குகள் உதவுகின்றன. நன்றி, வணக்கம். This video sponsored by Buymote Shopping App.